ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதினா Rice செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், புதினா ரைஸ்க்கு வந்து புதினா நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் பிரியாணி இலை, பட்டை ரெண்டு எடுத்திருக்கோம். அப்புறம் வந்து லவங்கம் வந்து நாலு எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க கட் பண்ணி. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, முந்திரி வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் அதில் போட்டு அரைக்கிறதுக்குங்க. அப்புறம் மிளகு கொட்டை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் காட்டாக இருக்கிறதுக்கு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்போ புதினா வந்து பேஸ்ட்டு போல் அரைச்சிக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்க அரைக்கிறதுக்கு. அப்புறம் பச்சை மிளகாய் ஆறு ப ஆறு எடுத்துருக்கோம். இதையும் வந்து நம்ம மிக்சிலே போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. மிளகு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கோம்பா, அதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுலேயே அரைக்கிறதுக்கு. இதெல்லாம் அரைச்சி புதினா Rice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பாருங்கள், ஒரு வாணல் எடுத்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம Rice எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். புதினா ரைஸு ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஆயில் சூடு ஏறினதும் தாளிச்சிடலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு போட்ட பிறகு பிரியாணி எல்லாம் ரெண்டு போட்டுக்கலாம். லவங்கம் போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ அதிலே வந்து நம்ம கருவேப்பிலை தழை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன்ப்பா, அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனோட்டி நம்ம இதில் வந்து புதினா வந்து அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதிலே போட்டு நல்லா கிளறிக்கலாம். பாருங்கள், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வந்து வேகணும். நல்லா வெந்த பிறகு நம்ம சாப்பாடு அதில் போட்டு கிளறிக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு சாப்பாடுங்க. Rice மட்டும் நல்லா பளபளன்னு வடித்து வச்சுட்டிங்கன்னா நல்லா போட்டு கிளறதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்குங்க.
நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு எடுத்து இதில் நம்ம கொட்டி கிளறிக்கலாம். பாருங்கள், ஒரு கட்டு புதினாவுக்கு நான் வந்து இவ்வளோ சாப்பாடு எடுத்திருக்கேன். கால் கிலோ சாப்பாடு எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள், உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம் அதில். இப்போ நல்லா அப்படியே கிளறிக்கலாம். பாருங்கள், நல்லா உபரி உபரியாக வந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பாடு புதினா ரைஸு. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நெய் வந்து நம்ம வாணலில் விட்டு முந்திரி கொஞ்சம் வறுத்து அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், லைட்டாக அப்படியே வறுத்துக்கலாம் நெய்யில். ஒரு பொன்னிறமாக ஆனோன்னா நம்ம எடுத்து நம்ம ரைஸில் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், புதினா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதிலே முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், தூவி விட்டுக்கலாம். அப்புறம் மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.